வணக்கம், நான் உங்கள் வலசை வாத்தியார். நம்ம யானைமலையில் இருக்கிறோம். சுற்றி நிறைய கல்குவாரிகளாக இருக்கக்கூடிய இந்த இடம், அந்த யானைமலையுடைய தொடர்ச்சி இங்கே வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கே நாம் வந்திருக்கிறோம். அங்கே நாம் இப்போ நிற்கக்கூடிய இடம் வந்து நரசிங்க பெருமாள் குடவர கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெப்பக்குளத்துல இருந்து பார்க்குறோம். இதுதான் அந்த கோயில். இது கிபி 7ஆம் நூற்றாண்டுல நெடுஞ்சடையன் பராந்தகன் அப்படிங்கிற பாண்டிய மன்னனுடைய மந்திரியா இருந்த மாறன் காரி, மாறன் எயினன் இந்த ரெண்டு பேர்னால எழுப்பப்பட்டதா சொல்றாங்க. இதுல வந்து சமஸ்கிருத மொழியில பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வெட்டு கலியுக ஆண்டு கிபி 770 மதுரகவி அப்படிங்கிற பெயர் பெற்ற களக்குடி ஊரை சேர்ந்த வைத்திய குலத்தை சார்ந்த உத்தரமந்திரி மாறன் காசி இதை எடுப்பிச்சாங்க அப்படிங்கிறத சொல்லுது. இங்க நமக்கு உள்ளெல்லாம் போய் போட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. அதனால அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா அது பக்கத்திலேயே சமணர் சிற்பங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்தோம். இங்க வந்து திருவாளர் ரவி அப்படிங்கிறவரு இதுக்கு பாதுகாப்பா இருக்கிறாரு. ரொம்ப நாளா அவரு தன்னார்வலரா இங்க பார்த்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ அவரையே இதுக்கு பாதுகாவலரா ஒரு செக்யூரிட்டி மாதிரி தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்துல இருந்து போட்டிருக்கிறாங்க. அவரு பூட்டிடுவார். அதனால நம்ம கரெக்டா அந்த டயத்துக்கு வந்தோம்னா தான் பார்க்க முடியும். அப்படி இல்லைனாலும் அவருடைய தொலைபேசி எண் நான் தர்றேன், வேணுங்கிறவங்க கேளுங்க. நீங்க அவருக்கு அழைச்சிங்கன்னா அவரு வருவார். இதுல இருந்து கொஞ்ச தூரம் நாம இந்த படிகள்ல ஏறி போகணும். படியில ஏறி போனோம் அப்படின்னு சொன்னா அந்த குகையை பார்க்கலாம். அந்த குகைக்கு மேல இருக்கக்கூடிய இந்த சமண சிற்பங்களை நாம பார்க்கலாம். இந்த மலை ரொம்ப புனிதமான மலையா கருதப்படுது. வைணவ குடைவரை கோயில்கள் இருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய சுத்துப்பட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இந்த கோயிலை ஒரு புனிதமான மலையா கருதுறாங்க. பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல இந்த மலையை சுத்தி வந்து இவங்க வழிபடுறாங்க. இங்க இருந்து வரக்கூடிய தண்ணி பக்கத்துல உள்ள குளத்துக்கு போறதுனால இது ஒரு புனித மலை அப்படின்னு சொல்லி இதை பார்த்துட்டு வராங்க. இப்ப நாம இந்த குடவரை கோயில், இந்த சமண சிற்பங்கள் இருக்கக்கூடிய இந்த மலைக்கு ஏறி போறோம். இப்படி கொஞ்ச தூரம் இங்க நடந்து வந்தோம் அப்படின்னு சொன்னா உள்ளேயும் ஒரு கேட்டு வச்சிருப்பாங்க. இப்போதைக்கு இது திறந்திருக்கு. இதை நம்ம திறந்துட்டு உள்ள போறோம். இந்த குகையை பொறுத்தவரையில இங்க நமக்கு பார்த்தோம்னா மேல அந்த சிற்பங்கள்லாம் பொதிக்கப்பட்டுள்ளது தெரியுது. பத்திரமா வாங்க. இங்க அந்த என்ன சொல்றது, வேண்டத்தகாத காரியங்கள்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க.
அதையும் தாண்டி சில விஷயங்கள் நடக்குது. புராதன சின்னங்களை பாதுகாக்கணும் இல்லையா, அதுக்காக சில சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே தேவைப்படுது. சரி, இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்னென்ன சிற்பங்கள்லாம் இருக்குதுங்கிறத பார்க்கலாம். இந்த குடைக்கு கீழே அமர்ந்த மகாவீரர், 23வது தீர்த்தங்கரரான பார்சுவநாதர், ஆதிநாதர் மகனான பாகுபலி, நேமிநாதருடைய இயக்கி அம்பிகா, இவங்களுடைய திருவுருவம் இங்க இருக்கு. இதுக்கு அடியில அதை யார் செஞ்சாங்க, அவங்களுடைய பேரு, ஊர், நாட்டு பேரோட கல்வெட்டுகளாகவும் பொறிச்சிருக்காங்க. இந்த சிற்பங்கள்ல அச்சநந்தி அப்படிங்கிற புகழ்பெற்ற சமண துறவி திருமேனிக்கு கீழே இருக்கக்கூடிய வட்டெழுத்து கல்வெட்டு இந்த திருமேனிகளை யானைமலை ஊர்ச்சபையார் பாதுகாத்ததா தெரிவிக்குது. இந்த பாண்டிய கால அரசாங்க அலுவலர்களான திணைக்களத்தாகும் பொற்கோட்டு காணத்தாரும் இதற்கு காவலரா இருந்தாங்க அப்படிங்கிறது இந்த கல்வெட்டு தெரிவிக்குது. இங்க மருந்து அரைக்கிறதுக்கு இவங்க பயன்படுத்தின ஒரு கழுவம் தெரியுது. இந்த குகையில அவங்க வாழ்ந்ததாகவும் இங்க இருந்து அவங்க மக்களுக்கு கல்வி பணியும் மருத்துவ பணியும் செஞ்சதாகவும் நமக்கு அங்க இருந்த அவர் மிஸ்டர் ரவி அப்படிங்கிறவரு நமக்கு அந்த தகவல்களை சொன்னாரு. ரொம்ப வருஷமா அவர் இங்க இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய தகவல்கள் இருக்கு. நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா நல்ல கைடுங்க. நல்ல கைடுன்னா ரொம்ப நல்ல கைடு. நிறைய விஷயங்களை அழகா பொறுமையா ஒரு ஆசிரியருக்குரிய மாதிரியே சொல்றார். அப்படி அங்க பார்த்துட்டு யானை மலைக்கு மேலே ஏறலாமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல வந்தோம். இங்க இந்த வழியாக தான் நம்ம என்ன செய்யணும், மலை ஏறணும். சும்மா நம்ம பாட்டுக்கு வந்தோம் போனோம்னு ஏறக்கூடாது. இங்கே அனுமதி வாங்கிட்டு தான் ஏறணும். இங்கேயும் இதை மாதிரி கதவுகள் இருக்குது. கொஞ்சம் முறையாக பராமரிக்கலை. அன்னைக்கு வந்தப்போ அவரே சொன்னார், சரி இதில் ஒரு பூட்டு போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதில் நீங்கள் மேலே ஏறணும். கொஞ்சம் தண்ணி அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸ்நாக்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. ஸ்கூல்ல இருந்து வர்றவங்க, காலேஜில் இருந்து வரக்கூடியவங்க, ஆராய்ச்சி படிப்பில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இங்கே வர்றாங்க. அவங்களுக்கு முறையான இந்த தகவல்கள் எல்லாமே சொல்லப்படுது. இந்த மலை ஏன் யானை மலை அப்படின்னு பேர் வந்துச்சுங்கிறத பார்க்கலாம். இது ஒரு யானை படுத்திருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு அமைப்புல இந்த மலை இருக்கு. இங்க நம்ம மேலே போறது எப்படி போகணும்னுலாம் ரொம்பலாம் ஒன்றும் நம்ம பதட்டப்பட தேவையில்லை. அங்கங்கே என்ன செஞ்சிருக்காங்க, அம்புக்குறி போட்டிருக்காங்க. நீங்க ஒவ்வொரு பக்கமா நின்று பார்க்கும்போது அந்த ஊருடைய அழகு எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த யானைமலை அப்படிங்கிறது எண் பெரும் குன்றங்கள்ல ஒன்னா சொல்றாங்க. இங்க மொத்தம் 8 குன்றுகள் இருக்கிறதாகவும், இந்த பெருங்குன்றுல 8 குன்றுகள்ல இந்த யானைமலை அப்படிங்கிறதும் ஒரு குன்று அப்படின்னும் நமக்கு தகவல் சொன்னாங்க. அதாவது இந்த யானைமலையோட சேர்ந்த 8 குன்றுகள்ல உள்ள விஷயங்களை பார்த்து பூஜிட்டு வந்தாலே மறுபிறவி தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. எதுலான்னு பார்ப்போமா? பரங்குன்றம், ஒருவகம், பப்பாரம், பள்ளி, அருங்குன்றம், பேராந்தை, யானை, இருங்குன்றம். இந்த 8 குன்றங்களுடைய பெருமையை வழிபடுறவங்களுக்கு பிறவி இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வந்திருந்த சமயத்துல வேற கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. சும்மா போட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இப்ப நாம நடந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து தும்பிக்கைன்னு வச்சுக்கிடலாம். யானை படுத்திருக்கும் போது யானையுடைய தும்பிக்கையில நடந்து போனோம்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த 8 குன்றங்கள், இது வந்து சும்மா நம்ம சொல்லலை. இதுல வந்து பழங்காலத்து பாடல் எல்லாமே இருக்கு. பரங்குன்றம், ஒருவகம், பப்பாரம், பள்ளி, அருங்குன்றம், பேராந்தை, யானை, இருங்குன்றன் என்றெட்டு வெற்பும் எடுத்தியம்ப வல்லாருக்கு சொற்றெட்டுமோ பிறவித்தீங்கு அப்படின்னு இருக்கு. இந்தா இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, யானையுடைய தும்பிக்கையில நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். இதுல பாறைகள் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா உருண்டு இங்க கீழே வந்திருக்குது. அதனால அதை பார்க்க முடியுது. இந்த குன்று, இந்த தும்பிக்கை மாதிரி இருக்கக்கூடிய இந்த அமைப்புல இருந்து நாம போறோம். இங்க அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு இல்லையா, திருவாளர் ரவி, அது பக்கத்துல பாருங்க. இது ஒரு இருக்கை மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு சேர் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இங்க சத்சங் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உண்மை விளம்பக்கூடிய சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க குருவானவர் இங்க அமர்ந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல சீஷர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அவங்களுக்கு போதிச்சதாகவும் நிறைய விஷயங்களை இங்க இருந்து கலந்து ஆலோசித்துக்கிட்டதாகவும் தெரியுது. அதை தாண்டி அப்படியே என்ன செய்யறோம், கொஞ்ச தூரம் போறோம். இங்க வந்து சமணர் படுகை இருக்கு. சமணர் படுகை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல ஒரு குகை மாதிரியான அமைப்பு. இங்க தான் இந்த சமண முனிவர்கள் தங்கி இருந்ததா சொல்லப்படுது. இங்க இருந்து இவங்க நிறைய மருந்து தயாரிச்சு கொடுத்துருக்காங்க. காயகல்ப மருந்துகள்லாம் இங்க தயாரிச்சதாகவும் சொல்றாங்க. இந்த குகைக்குள்ள போனோம்னா நல்ல குளிர்ச்சியா இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க படுத்திருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான அமைப்புகள். சித்தன்னவாசல்ல இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துருக்கிறேன். அடுத்ததா இப்போ இதுல பாக்குறேன், இந்த குடவரை, இதுல படுகைகள், சமணர் படுகை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
தமிழ்.
தமிழ் கல்வெட்டு நல்லா இருக்கு.
எரி ஆரிதம் அத்துவாயி அரட்டக்காய் மட்டும் அந்த கீழே உள்ள வாசலில் இந்த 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 இது இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
இது வந்து மழை தண்ணி அப்படியே உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காண்டி மழை தண்ணி வெளியே வர்ற மாதிரி இது ஒரு புருவம் காடிம்பாங்க.
ஆ. ம் ம் ம்.
அன்னைக்கே அந்த அவங்களுடைய இதை ரொம்ப திறமை இது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் படுக்கைகள் தான்.
ஆ.
இது வந்து அவங்க மருந்து அரைக்க பயன்படுத்தின குழிகள்.
குளிகை.
ஏன்னா அந்த மூலிகை எடுத்து பதப்படுத்துறது.
ம்.
இது வந்து கல்வம். மேலே அங்கே ஒன்று பார்த்தோம்ல, அதேமாதிரி இது ஒரு கல்வம் தான், மருந்து அரைக்க பயன்படுத்தினது.
ஆமாம். ஆ.
இது வந்து தீபம் போட்டாலும் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஒரு தீப்பந்தம் வச்சாங்கன்னா திருப்பரங்குன்றம் மலைக்கும் பசுமலை, நாகமலை தான் வந்து ஹெட் ஆஃபீஸ் சமணர்களுக்கு.
ஆ. ம் ம். ஓ,
கீழே கோயிலுக்கு அப்படியே திருப்பரங்குன்றம். இதை சுற்றி அரிட்டாப்பட்டி, மாங்குளம், இதை சுற்றி தான் எல்லாமே இருக்குது. ஒரு எண் பெருங்குன்றங்கள்னு சொல்கிறாங்க.
சரி சரி.
8 பெருங்குன்றங்கள் இருக்குது.
ம்
இதில் வந்து எப்படின்னா, இதில் தீபம் போட்டவொன்னே இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு வந்துடும்.
ம் ம் ம்.
அங்கே தீபம் போடுவாங்க, அங்கே தீபம், அங்கே தீபம். அப்போ இவங்களுக்குள்ள
முதல்ல தீபம் எங்கே போடுவாங்க?
கீழே கோயில்குடி அங்கே ஒரு தீபக்கல்லே இருக்குது மேலே.
கீழே கோயில் குடி. ஆ.
அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே இங்கேருந்தே பேசிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு திறமையெல்லாம் தனித்திறமையெல்லாம். இது படுக்கைகள் தான்.
படுக்கை.
இது மேலே வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 10 பேர் தங்குற மாதிரி இருக்குது.
ம்.
இது நூற்றுக்கணக்கான பேர் இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க.
உள்ளே வந்து ரெண்டே ரெண்டு முனிவர்கள் தான் இருந்திருக்காங்க, சமண முனிவர்கள்.
ம் ம்.
அவங்களுக்கு கீழே நூற்றுக்கணக்கான பேர் இருந்திருக்காங்க.
இங்கே யானை கண்ணீர் சுனை அப்படின்னு ஒரு சுனை இருக்குது. இங்கே பாருங்கள், சம்மர் அக்னி நட்சத்திரம் வெயிலையும் இங்கே இந்த ஊற்றுல தண்ணி இருக்கிறத பார்க்க முடியுது. இங்கேருந்து தண்ணீர் வந்து அப்படியே கீழே வரைக்கும் போகுமா. யானை கண் பகுதியில் நம்ம இருக்கிறோம். இந்த யானை மலையுடைய தும்பிக்கை சொன்னோம், இது வந்து கண் பகுதியில் நாம் இருக்கிறோம். இந்த பகுதியில் இந்த சுனை இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கு அடுத்து நாம் மேலே போகணும் அப்படின்னு சொன்னால் இது ஓரமாகவே இப்படியே நடந்து போகணும். ஆனால் கீழே பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, பயங்கரமாகவும் இருக்குது. அதை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் அந்த சங்கிலி பாறை, வழுக்கு பாறை, இதை தாண்டி போனோம்னா நம்ம மேலே போகலான்னு சொல்லியிருக்காங்க. அரசாங்கம் இதை கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா வழுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அரசாங்கம் இதை கவனித்து கொஞ்சம் கம்பி மாதிரி அமைப்புகளை வச்சா மேலே போய் இன்னும் ஆராய்ச்சிக்கான மாணவர்கள் இன்னும் பலன் பெறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் கட்டாயம் இந்த யானை மலைக்கு வாங்க. என்னுடைய அனுபவம் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.